பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாந்தேதி ஜாயின் பண்ணேன். என் பேர் வாசுகி. நான் மாங்காடு அம்பாள் நகர் ஏரியா கோஆர்டினேட்டராக பொறுப்பு ஏற்றுக்கினேன். அன்றைக்கே பொறுப்பு ஏற்றுக்கினேன். என்னை அறிமுகப்படுத்தினவர் எங்கள் அண்ணன் பாண்டி அண்ணன். என்னுடைய ஜாப்பில் வந்து நான் வேலை செய்ய சொல்ல அங்கே என்னை கூப்பிட வரல அவர். இந்த குரோபதி கிளப்புன்னு இருக்கிறது என்னை கூப்பிட வரல, என் ஃப்ரெண்டை தான் வந்து கூப்பிட வந்தாங்க. அம்மா அவங்க அவங்க கொஞ்சம் வசதி செல்லு டச்சு செல்லுலாம் வச்சுக்கிறாங்க, அவங்கள தான் கூட வந்தாங்க. அவங்க என்னன்ட்டாங்க, எனக்கு இப்போ வேணாம் அந்த வாய்ப்புன்ட்டாங்க. உடனே நான் பின்னாலே போய், ஏன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு சொல்கிறேன், எனக்கு சொல்லக்கூடாதாண்ணா, நான் எப்படிலாம் கஷ்டப்பட்டேன், ஏம்மா உங்கள்கிட்ட டச்சு செல்லு என்ன இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் சரிம்மா என்னம்மா பண்ணலான்னா, நான் பாபு செல்லுக்கு வாங்கி போடு, நான் எனக்கு ஐடி போட்டு கொடு, நான் ஆயிரரூபா காசு அனுப்புகிறேன்னு உடனே அன்றைக்கியே அனுப்பிட்டேன். காசு கடன் கடன் வாங்கி அனுப்பிட்டேன். அனுப்பின உடனே பாபு செல்லுக்கு போட்டாங்க ஐடி. போட்ட பிறகு நான் அதில் வந்து நான் எந்த மீட்டிங், அப்புறம் சென்னை மெகா மீட்டிங் நடந்துச்சு டி நகரில். அதுக்கு மீட்டிங்க்கு வாமான்னு அண்ணன் சொன்னார். கண்டிப்பாக வரேன் நான் சொல்லிட்டு போய் அன்றைக்கி போனேன் பாரு சென்னை மெகா மீட்டிங்கில். எம்டி பேசின ஒரே ஒரு வார்த்தை, அத்தனை பேர் பேசுனது கூட விட்டுடுங்க, எம்டி என்ன சொன்னார் தெரியுமா? அந்த உள் மனசில் எனக்கு அன்றைக்கே பதிஞ்சிச்சு, இந்த குரோபதி கிளப்பு வந்து மக்கள் உதவி கொடுத்து உதவி வாங்குகிறோம், கம்பெனிக்கு போல எம்டிக்கு போல யாருக்கும் போல, க்ரௌட் பண்ணு மக்கள் கூட்டம் வரணும், உதவி கொடுத்து உதவி வாங்குறோம். நீங்கள் கா கொடுக்குற காசு வந்து எனக்கு வரல, கம்பெனிக்கு போல, நீங்கள் ஒருத்தருக்கு உதவி பண்ணுறீங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள் குடும்பம் ஃபேமிலி அனைத்து பேருமே நாங்கள் இதில் வந்து இணைஞ்சிருக்கிறோம். நான் கம்பெனி நடத்துகிறேன், எனக்கு கம்பெனிக்கும் வரல, எம்டிக்கு போல, யாருக்குமே போல. அதனால் நான் இல்லைனாலும் என்னுடைய ஒய்ஃபு நடத்துவாங்க, என் ஒய்ஃப் இல்லைனாலும் என்னுடைய வாரிசு நடத்தும், என் வாரிசுங்க நடத்தும். எனக்கு பெரிய பெரிய லெவலில் என்னை வந்து உங்களை அச்சீவ்மெண்ட்டு கொண்டு போய் விடுவேன். இதே தான் சொன்னார் சார். அந்த மாரி சொல்லாதீங்க, அச்சீவ்மெண்ட்டு நாங்கள் பண்ணுறோம், நான் இல்லைன்னு சொல்லாத சாமி. நான் அன்றைக்கே சொன்னேன் நான் அவரு என்னை நிற்க வச்சு போட்டோ எடுத்தாரு, இந்த மாதிரி சொல்லாதீங்க, இன்னும் மேலும் மேலும் வளரணும் குரோபதியில் நீங்கள். நான் அன்றைக்கி சொல்லி என் கூடால ஒரு போட்டோ எடுத்துக்கின்னு அன்றைக்கி யாரும் தெரியாது, ஒரு சும்மா ஒரு மெம்பர் மாரி வந்து அண்ணன் தான் இட்டு போய் விட்டார் போட்டோ எடுக்கிறதுக்கு எடுத்தாங்க.
லாங்காக போச்சுன்னா ஸ்பீச் வராது. ஓ அப்படியா? ஓ சரி சரி சரி.
அப்புறமேட்டு நான் வந்து கும்னாஞ்சாவடியில் வந்து அண்ணனை கூப்பிட்டு அவர் என்னட்டார், ஃபேமிலி ஐடி போட போகிறேன், நீ செல்லு வாங்கம்மான்னு. உடனே போன ஒரு செல்லை வாங்கினா ஜிபே ஃபோன்பே பண்ணி கொடுத்தாரு. உடனே அவர் எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. நான் போட்டது ஃபேண்டசின்னு ஒன்று திறந்தாங்க. அது திறந்த அன்றைக்கே என்ன பண்ணார், வந்துருமா நாலு மணிக்குனாரு. நான் போய் அவர் வீட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் உக்காந்துட்டேன். உக்காந்து அவர் வீட்டில் இந்த மாரி இருபது பேர் உக்காந்துக்கணும். அதில் அம்மாவுக்கு ஒரு செல்லை வாங்கிக்கணும்னு சொன்னாங்க. உடனே எனக்கு எட்டரை மணிக்கெல்லாம் என்னுடைய செல்லுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு ஃபேண்டசி. நான் ரெண்டு அனுப்பினேன், ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அனுப்பினேன், பான்சர் எனக்கு ஒரு நூறுரூபா அனுப்பினேன். அனுப்பினோடனே ரெண்டு பேர் கொஞ்ச நேரத்துல எனக்கு அனுப்பி அதையும் நான் மறுபடியும் அப்கிரேட் அப்செட்டு கொடுத்துட்டு அந்த இடத்துலயே நாலு பேர் அனுப்பிட்டாங்க. நாலு பேர் அனுப்புறத எனக்கு என்ன சந்தோஷம் வந்துச்சு சொல்கிறீங்க, அவ்வளோ ஒரு பூரிப்பு வந்துச்சு. எல்லாரும் பார்த்துட்டு நான் சிரிக்கிறேன், பார் கடவுள் எனக்கு எப்படி கொடுத்துக்கிறாரு பாரு குரோபதின்னு சொல்லிட்டு சந்தோஷமா. எங்களுக்கு ஓப்பனே ஆகல, நீ அதுக்காட்டி ரெண்டாயிரம் சம்பாதிச்சிட்டியம்மான்றாங்க அங்கே இருக்கிறவங்கெல்லாம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் குரோபதி தான் என் உயிர், குரோபதி தான் என் பேச்சு, மூச்சு, நாடி நரம்பு. இப்போ என் உடம்புல ஒரு சின்ன ஒரு கடு அளவு நரம்பு ஓடனா கூட என் குரோபதி ரத்தம் தான் என் உடம்புல இருக்கிற பூரா. எந்த நேரம் எனக்கு எந்த விதமும் கிடையாது. அப்புறம் என்னுடைய வேலையில் வந்தால் எட்டு பேர் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா நீ குரோபதியில் இருக்கிற ஐயாயிரம் அனுப்புகிறேன் அப்கிரேட் ஆப்ஷன். உடனே எங்கள் அண்ணனுக்கு சொல்லி சொல்லி நாற்பதாயிரம் வந்துச்சு. எனக்கு சந்தோஷமா, எனக்கு சாமி நீங்கள் என்னடா நினச்சிக்கோ, எனக்கு அவ்வளோ ஒரு பூரிப்பு வந்துச்சு என் நெஞ்சில். என்னடா நம்ம ஒரு வேலை செய்கிறோம், இந்த இடத்த நம்மளுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி காசு வருதுன்றாங்களேன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் மீட்டிங்கெல்லாம் கேட்டு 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 ஒரு மீட்டிங் கூட விட மாட்டேன். இன்னைக்கு கூட எனக்கு வேலை தான், எனக்கு லீவு கொடுத்துட்டாங்க ஏற்கனவே. ஊருக்கு வர சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் நான் வரமாட்டேன், என் குரோபதி மீட்டிங்க்கு இது, அதுக்கு தான் போவேன், நான் உங்களுக்கு ஊருக்கு நான் இன்னைக்கு வரவே மாட்டேன்னு தீர்த்து ஃபோன் பண்ணிட்டேன். அதனால் இன்னைக்கு ஊருக்கு கூட போகல. ஏன்னா திருவள்ளூர் நடக்கிற மீட்டிங்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடத்துகிறாரு வரதராசன் சார், அதை போய் கலந்துக்கணும். நம்ம மூணு இன்கம் வாங்கிட்டேன் நான். அப்புறம் என்னை அறிமுகப்படுத்தின அண்ணனுக்கு ஐயாயிரம் போச்சு. நாலு கோணிங்க, அஞ்சு கோணிங்க ஐடி ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு கோணிங்க ஐடி அன்றைக்கி நைட்டு போட்டுரும். அப்புறம் நாலு கோணிங்க ஐடி போட்டேன். நிகர வந்து பதினோராயிரம் கிடச்சிச்சு. எங்கள் பொண்ணுக்கிட்டலாம் வந்து காட்டுறேன், அந்த பாருமா என்னை திட்டிங்க பாரு, என் செல்லில் பதிமூணாயிரம் வந்துச்சு பாரு, நான் போட்டது என்ன ஒரே ஒரு ஆயிரத்தி நூறுரூவா தான் போட்டேன், இன்னைக்கு பதிமூணாயிரம் வந்துச்சு பாருன்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. இன்றைக்கி எங்கள் பொண்ணுக்கு போட்டேன். நானும் எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் டச்சு செல்லு இல்லை, அதனால் எல்லாம் பட்டு செல்லு வச்சுக்கிறாங்க. எங்கள் பொண்ணுக்கு செல்லு வாங்கி போட்டு விட்டேன். இப்போ இன்னும் மூணு செல்லு வாங்க போகிறோம். வாங்கி இன்னும் இருக்கிறவங்களுக்குலாம் போடணும்னு என் உயிருக்கு சொல்லிங்கிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் மருமகளுக்கு, பிள்ளைக்கு, எங்கள் தம்பிக்கு யாருக்குமே டச்சு கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன விவசாயத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். இந்த குரோபதி எனக்கு எல்லாரும் நெஞ்சில் ஒளி தீபம் ஏற்றிட்டார். எப்படின்னா ரொம்ப நாங்கெல்லாம் காசுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிராமத்தில் இருக்கிறவங்க. இன்னைக்கு வந்து ஒரு லட்சம் கணக்கில் சொல்றது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த அளவுக்கு அவர் ஒளி ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து ஒளி வா வா ஒளி தீபத்தையே என்னுடைய வாழ்க்கையில ஏற்றிட்டார். இந்த வயசுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷம். அதனால என் மாங்காடு பாண்டி அண்ணன் தான் நினைப்பேன், நம்ம குரோபதி உறவினரே நினைப்பேன், எம்டி ஐயாவும் நினைப்பேன், அனைத்து பேரையும் நினைப்பேன். நான் ஒருத்தர் கூட விட மாட்டேன் இந்த சாமி கிட்ட. அதனால எனக்கு வாய்ப்பு அருமையாக கிடைச்சிது, அருமையான திட்டம், அருமையான வாய்ப்பு. நான் திருவண்ணாமலையில ஒரு வந்து நான் அங்கே இருக்க சொல்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த கிரிவலம் வர சொல்ல குபேரனை தான் சுற்றி குடைப்பேன். அந்த குபேரனை சுத்த சொல்ல தான் இன்னைக்கு எனக்கு குரோபதி கிடைச்சிச்சு. அருமையான வாய்ப்பு.
அதை தான் அந்த ஈஸ்வரன் நினைப்பேன் நான். இன்னைக்கு கூட ஈஸ்வரா உன்னை சொல்லி சொல்லி நான் கும்பிட்டேன், இன்னைக்கு எனக்கு லட்சம் கணக்கில் கொடுத்துட்டேன், கோடி கணக்கில் நான் பார்க்க போறேன், எனக்கு சந்தோஷம் எப்பா அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்லாம் வேண்டுவேன். அந்த அம்மா இன்னைக்கு இருபது ஐடி அவங்க நான் சொன்னதுமே அவங்க புருஷன் இந்திரா வெங்கடேசன் போட்டு இருபது பேருக்கு அவங்க டைரக்டர் கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டுக்காரர் பத்து பேரை கொடுத்துக்கிறாங்க, இருபத்தஞ்சு கொடுத்துட்டாங்க, பத்து கொடுத்துட்டாங்க.
நான் பத்து கொடுத்துட்டேன்.
நான் வந்து பத பன்னெண்டு கொடுத்துக்கிறேன்.
நான் டைரக்டில் டீமில்.
என் டீம் சைஸ் பதினொன்று. இன்னும் வந்து ஏன்னா நாங்கள் சொல்கிறவங்க எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்ககிட்ட எல்லாருக்கிட்டுமே சொல்கிறேன், என் பாஸ்புக் எடுத்து கொடுக்குறேன், இன்னும் ஒரு பத்து இருபது நாள் ரெடியாக இருங்க, காசு வச்சுக்கணும்னு சொல்லுவேன். சிரிப்பாங்க அதுக்கு. அதனால எனக்கு உயிரே குரோபதி தான். என் பேச்சு மூச்சு நாடி நரம்பு என் உடம்புல குரோபதி தான். நான் வந்து எந்த மீட்டிங்கு போனாலும் நீங்கள் என்னன்னா சொல்லுங்க சாமி, ஆனால் இவர்களும் சொல்கிறேன், எல்லாரையும் நான் அன்பாக பேசுவேன். என் முகத்துல சிரிப்பு தான் வரணும். அதனால எல்லாரும் வாங்க, குரோபதிக்கு இணைங்க. எல்லாரும் அடுத்த வருஷம் இந்த நாள்ல எல்லா வீட்லயும் கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், நிலம் இருக்கணும். அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த வரதராசன் சாரு, டிஎஸ்கே, நம்ம அண்ணன் எம் எச்சுக்குட்டி அண்ணன் இருக்கு.
வாய்ப்பு வாய்ப்பெல்லாம் கொடுத்துட்டாரு பாண்டியன்.
ம், அது அது அது.
இப்ப பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு, இப்ப பேச வாய்ப்பு.
இன்னைக்கு இந்த விழாக்கு தான் கொடுத்தீங்களா?